சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூற்றி இருபத்தி நான்காம் சங்கீதம் ஒன்றாவது வசனம் பாருங்க. மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால். அமேன். அடுத்த வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் தாமே நமது பக்கத்தில் இராவிட்டால் அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கியிருப்பார்கள். அமேன். இந்த வசனத்தை வாசிக்கும்போது ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வருகிறது. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய கிருபையே. அமேன். பாருங்களேன், பிசாசு ஒரு பக்கம் நம்ம எதிர்க்கிறான்னா, இந்த பிசாசு நம்மை சுற்றி இருக்கிற நபர்களை எழுப்பி விடும்போது இப்படிப்பட்ட நம்மை சுற்றி இருக்கிற நபர்களும் என்ன செய்கிறார்கள்? நமக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். அமேன். உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பி இருக்கிறார்களா? அமேன். அப்போ பாருங்க, ஆனால் கர்த்தர் இப்படிப்பட்ட மனிதர்கள் உங்கள் கூட இருக்கிறவங்களா இருக்கலாம், உங்களை சுற்றி இருக்கிறவங்களா இருக்கலாம், உங்கள்கிட்ட பழகுறவங்களா இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், யாருனாலும் இந்த லிஸ்ட்டில் வரலாம். ஆனால் இப்படிப்பட்ட மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக, நீங்கள் கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கீங்க, அவர் சமூகத்தில் காணப்படுகிறீங்க, உங்களுக்கு விரோதமாக எழும்பும்போது கர்த்தர் உங்களுக்கு எப்படி இருப்பாராம் தெரியுமா? கர்த்தர் உங்கள் பக்கத்தில் இருக்கிறாராம். ஆமேன். பாருங்களேன், என்ன வசனம் சொல்லுது? கர்த்தர் நமது பக்கத்தில் இராவிட்டால். அடுத்ததாக கர்த்தர் தாமே, அதாவது இப்படி மனுஷர்கள் எழும்பும்போது ஆண்டவர் தூதர்களை அனுப்பி தூதர்களை நம்ம பக்கத்தில் வைக்கிறது இல்லையாம். இப்படிப்பட்ட மனுஷர்கள் உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக எழும்பும்போது, என்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட மனிதர்கள் எழும்புகிறார்கள் என்று சொல்லி கர்த்தர் தாமே எப்படி செய்கிறாராம்? நம்முடைய பக்கத்தில் இருக்கிறாராம். யோசிச்சு பாருங்களேன், இப்படிப்பட்ட மனுஷர்கள் நம்மளுக்கு விரோதமாக எழும்பும்போது நமக்கு வந்து பக்க பலமாக இவ்வளோ பெரிய ஆண்டவர் நம்முடைய பக்கத்தில் இருக்கும்போது அது நமக்கு எவ்வளோ பெரிய பலனாக, எவ்வளோ பெரிய துணையாக, பாதுகாப்பாக, அடைக்கலமாக, கேடகமாக நம்ம வந்து அவர் நம்மளுக்கு இருப்பார். யோசிச்சு பாருங்களேன், நம்மளுக்கு அது எப்படி ஒரு ஃபீல் ஆகும். கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாக ஒருவேளை மனிதர்கள் உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், பழகுறவங்க, தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க யாருனாலும் எழும்பி கொண்டு இருக்கலாம். அவர்களை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா உங்களை காக்கும்படிக்கு கர்த்தர் தூரத்தில் இல்லை, அல்லது தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாப்பேன்னு சொல்லலை. கர்த்தர் தாமே உங்கள் பக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அமேன். பாருங்களேன், அப்படி கர்த்தர் நம்ம கூட இருந்தார்னா நமக்கு ஒரு சாட்சி உண்டாகும். பாருங்களேன், என்ன சாட்சி? ஆறாவது வசனம் பாருங்க. நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்புக்கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அமேன். இந்த ஸ்தோத்திரத்தை நாமும் சொல்ல வைப்பார். அமேன். பாருங்களேன், நம்மளை அப்படி பக்கத்தில் கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது அப்படிப்பட்ட அவர்களுடைய கோபம் நம்ம மேலே பற்றி எரிகையில் அவர்களுடைய பற்களுக்கு தேவன் ஒரு நாள் நம்மை என்ன செய்ய மாட்டார்? இரையாக ஒப்பு கொடுக்க மாட்டார். ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகள், அவருக்கு சொந்தமானவர்கள். அவருடைய சொந்த இரத்தத்தினால் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். ஒரு நாளும் உங்களை என்ன செய்ய மாட்டார் தெரியுமா? அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடுக்க மாட்டார். தாவீதை ஒப்பு கொடுக்கவில்லை. தாவீதுக்கு விரோதமாக அநேக மனிதர்கள் எழும்புனாங்க, சுற்றி இருக்கிற அநேகர் எழும்புனாங்க, அவர் நம்புனவங்கெல்லாம் எழும்புனாங்க, உறவுகள் எழும்புனாங்க, எல்லாரும் எழும்புனாங்க. ஆனால் ஒருத்தருடைய பற்களுக்கு கூட தாவீதை கர்த்தர் என்ன செய்யவில்லை என்ன செய்யவில்லை என்றால் இரையாக ஒப்பு கொடுக்கவில்லை. தாவீதுக்கு குறித்த திட்டத்தை தாவீதுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி முடித்தார். அதே போல உங்களுக்கு விரோதமாக எவ்வளவு மனிதர்கள் எழும்பினாலும் கர்த்தர் ஒருவருக்கு உங்களை இரையாக ஒப்பு கொடுக்க மாட்டார். சீக்கிரமே அந்த மனிதர்களால் எழும்புகிற பிரச்சனைகள் எல்லாம் அடங்குகிறதையும் அமைதியாகிறதையும் இல்லாமற் போகிறதையும் நீங்கள் காண்பீர்கள். இதே போல ஒரு சாட்சியை தேவனுக்கு சொல்லி ஸ்தோத்திரம் செலுத்துவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதியும். இப்படிப்பட்ட மனித வல்லமைகளோடு போராடி கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை தேவன் விடுவிப்பீராக, தப்புவிப்பீராக. அவர்களுடைய பற்களுக்கு இரையாக பிள்ளைகளை ஒப்பு கொடுக்காமல் ஆண்டவரே பிள்ளைகளை சாட்சியாய் நீர் நிறுத்துவீராக. பிள்ளைகள் பிள்ளைகளோடு கூட பக்கத்தில் இருக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.